தேர்தலை மனதில் வைத்து நடிகர் விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் குரல் கொடுக்கிறது முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட பரவை பேரூராட்சியில் .10 லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கட்டிய கலையரங்கத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜி பேசியதாவது. தேர்தலை ஒட்டி திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதாக நாடகத்தை திமுக அரசு அறிவிக்கும். பொதுமக்களின் கோரிக்கைகள் 100 நாட்களில் நிறைவேற்றப்படும் என யார் தடுத்தாலும் சட்டசபைக்கு வந்து குரல் கொடுக்கலாம் என அறிவித்தார். அரசு ஊழியர்களுக்கும் அவ்வா கொடுத்த அரசு இந்த அரசு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக கூறி வெற்றி பெற்றனர். ஆனால் கடந்த 5 ஆண்டுகாலம் ஆட்சி முடிய போகும் தருணத்தில் புதியதாக ஒரு பெயரை சொல்லி திட்டம் என திமுக அறிவிக்கிறது. ஆனால் அரசு ஊழியர்களோ போரட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சியாக இருந்த போது முதல்வர் பொங்கல் தொகுப்பு 50 பைசா ஆயிரம் தர வேண்டும் என சொன்னார். தற்போது 30 பைசா ஆயிரம் கொடுத்துள்ளார். மக்கள் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளனர். நிச்சயம் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். ஜனநாயகன் சென்சார் குறித்து கேட்ட கேள்விக்கு. இது குறித்து நடிகர் ஜீவா தனது ஜிப்சி படத்திலே சென்சார் போர்டு 48 இடத்தில் கட் செய்து விட்டனர் என கூறினார். முதலில் பாதிக்கப்பட்டவர் நடிகர் ஜீவா தான். அப்போது அவருக்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை எனவும் இன்று அதே சென்சார் போர்டு குறித்து குரல் கொடுக்கின்றனர். எல்லாம் தேர்தலை மனதில் வைத்தே நடக்கிறது. திமுக கூட்டணியிலுள்ள காங்கிரஸ் கட்சியே தற்போது சென்சார் போர்ட்டை எதிர்த்து விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறது ஆதரவாக உள்ளது. திமுகவிடம் 60 சீட் வேண்டும் என்றும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கோரிக்கை வைத்துள்ளது. ஜல்லிக்கட்டை பாரம்பரியமாக கிராம மக்கள் தான் நடத்த வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டியை தடை செய்தது திமுக அரசு. அதன்பின் தன்னெழுச்சி போராட்டம் ஏற்பட்டு ஜல்லிக்கட்டு நடத்த எடப்பாடியார் பிரதமரிடம் நிலவரத்தை கூறி ஜல்லிக்கட்டு நடத்த காரணமாக இருந்தார். அதன் பின்னர் ஜல்லிக்கட்டு தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்தாண்டு அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை திமுக அமைச்சர் பி. முர்த்தி தலையீட்டால் கட்சிகாரர்களுக்கே முன்னுரிமை தரப்படுவதாக கூறி அவனியாபுரம் மக்கள், காளை வளர்ப்பவர் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்களுக்கு ரூ. 1000 தருவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் இன்றளவும் தரவில்லை. எனவே தற்போது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வரும் முதல்வர் மற்றும் துணை முதல்வரை காளை வளர்ப்பவர்கள் பராமரிப்பு தொகை 1000 காளை வளர்ப்போர் சங்கம் கேட்க உள்ளனர். எனவே 2026 மீண்டும் அதிமுக கூட்டணி ஆட்சியமைக்கும் எடப்பாடி தான் முதல்வர் என்றார்.
காலகட்டத்தில் அப்படியே மறைத்து விட்டு அரசு ஊழியர்களை ஏமாற்றி புதிய இப்போ அதற்கடுத்து மோடிஜி வந்த பிறகு புதிய கொள்கை அறிவிக்கப்பட்டு அரசு ஊழியருக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அறிவித்தார்கள். அறிவித்ததே இன்றைக்கி கடந்த தேர்தலில் 2021 இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அரசு ஊழியர்கள் அன்றைக்கு தமிழக அரசு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இருக்கும்போது, அம்மாவுடைய ஆட்சி நடக்கும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க, மாநாடு நடத்தினாங்க. அதில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், நான் வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவேன்னார். கடந்த 5 ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் போராட்டம் பண்ணி இப்போ இறுதியாக அந்த போராட்டம் பண்ணுகிற அரசு ஊழியர்களை ஒரு சில நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு போராட்டம் வெற்றி வெற்றி வெற்றின்னு நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி வெற்றி வெற்றின்னு சொல்ல வைத்து இன்றைக்கி அரசு ஊழியர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டு திரும்ப போராட்டத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பு இறங்கியிருக்கிறது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, திமுக மக்களுக்கு உள்ளன்போடு வாக்களித்த மக்களுக்கும் எதுவும் செய்யலை, தனக்கு உதவி புரிந்த அரசு ஊழியர்களுக்கும் எதுவும் செய்யலை என்பதற்கு அதிலே ஒரு அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஜாக்டோ ஜியோ அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ராஜஸ்தான் உள்பட 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் முன்னேறிய தமிழக அரசு ஏன் நிறைவேற்ற மறுக்கிறது? எங்களை ஏன் ஏமாற்றுகிறது? இது அரசிதழில் வெளியே வந்தவுடன் இதை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு இன்றைக்கி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இப்போ இவங்க கொண்டு வந்திருக்க பழைய ஓய்வூதிய திட்டத்தின் மொழி அரசு ஊழியருடைய மாதம் மாதம் பங்களிப்பு அளிக்க வேண்டியிருக்கு. அது மட்டுமல்ல, அதோடு அவங்களுடைய பணத்தை வைத்து தான் இவர்கள் இவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்குறாங்க. அதை காட்டிலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியருக்கு அறிவித்திருக்கிறது, இதை காட்டிலும் மேம்பட்டது என்று வேறு அறிவிக்கிறார்கள். ஆக இந்த இவங்க அறிவித்தது பழைய ஓய்வூதிய திட்டம் என்று அறிவித்தது, அது நாடகம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அரசு ஊழியரெல்லாம் ஏமாற்றத்திலே இருக்காங்க. இன்னைக்கு இன்னும் கூட இரவு பகலாக அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி இன்னைக்கு போலீஸே அடக்குமுறை செய்து அவர்களை இன்னைக்கு பெரிய இதிலம்மா ஆடுகளை அடைக்கிற மாதிரி இதில் அடிக்கிறாங்க, அடைக்க வச்சுறாங்க, மண்டபங்களில் அடைச்சி வைக்கிறாங்க. மாணவர்களுக்கு இப்போ கல்வி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கே இந்த பணி என்பது, இந்த நிலை என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏறி இருக்க விலைவாசி இதையெல்லாம் மறைக்கின்ற வகையில் புது புது திட்டங்களையெல்லாம் அறிவிக்கிறார் நம்ம முதலமைச்சர். இனி இல்லந்தோறும் வந்து கேள்வி கேட்க போகிறாங்களாம், உங்கள் கனவு என்ன சொல்லுங்கள், நிறைவேற்றணும். ஏற்கனவே சொன்னதை நிறைவேற்றலை. இப்போ அவங்களுடைய கனவு என்னன்னா, மீண்டும் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான். எப்போ திமுக வீட்டுக்கு போகும், இந்த முதலமைச்சர் எப்போ வீட்டுக்கு போகுன்றதான் கனவு தின்றான் அவங்க கனவு. வேற ஒரு கனவு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஏமாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற இந்த அரசு கடைசி நேரத்தில் மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கி மடிக்கணினி கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்தலை நோக்கியே களப்பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 ரூபா அறிவிக்கணும்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 2500 ரூபா கொரோனா காலத்தில் கொடுக்கும்போது, அப்போ கொடுக்கும்போது பொங்கலுக்கு கொடுக்கும்போதே அன்றைக்கி முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் மனமும் வந்து 2500 ரூபா கொடுத்தாரு. அதுவாக கொரோனா காலத்தில் 1000 1000 2000 ரூபா கொடுத்தார். எல்லா மக்களுக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலில் இருக்காங்க, விலையில்லா பொருட்கள் கொடுத்தும் கூட அவங்களுக்கு ஏதாவது பணம் செலவுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது என்ன சொன்னார் நம்ம முதலமைச்சர், 5000 ரூபா கொடுக்கணும் பொங்கலுக்குன்னு சொன்னார். அவர் 5 பைசா 4 வருஷமாக கொடுக்கல, இப்போ 3000 ரூபா கொடுத்துருக்கார். அன்னைக்கு பண மதிப்பிழப்பு, பணத்துடைய மதிப்பு வந்து எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி பண மதிப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். அன்னைக்கு இருந்த விலைவாசி என்ன, இன்றைக்கி இருக்க விலைவாசி என்னன்று நாட்டு மக்கள் உங்களுக்கும் நல்லா தெரியும். எனவே மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி. மக்கள் அதான் கனவாக நினைக்கிறார்கள்.
விஜய் நடித்த ஜனநாயகம் படத்துக்கு காங்கிரஸ் கட்சியிலேருந்து பெரும் ஆதரவு தெரிவிச்சுக்கா அது அடக்குமுறைக்கு வந்து மாநில மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க இந்த மாதிரி திரைப்படத்து இந்த துறையை.
இதெல்லாம் ஒரு தணிக்கை துறையில் சினிமாவை தணிக்கை குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் நடிகர் ஜீவா கூட சொல்லியிருக்கார், 48 கட்டுகள் ஜிப்சி படம் வந்து 48 இடங்கள்ல எனக்கு தணிக்கை குழு, இந்த மத்திய தணிக்கை குழு கட் பண்ணியது. முதல்ல பாதிக்கப்பட்டவன் நான் தான். அன்னைக்கு எனக்கு யாரும் குரல் கொடுக்கல, இன்றைக்கி இப்படி குரல் கொடுக்குறாங்க. எல்லாம் தேர்தலை கருத்தில் கொண்டு தான். ரெண்டாவது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி காங்கிரஸே வந்து இன்றைக்கி வந்து அதை முன்னின்று இன்றைக்கி எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அந்த கட்சிக்கு. இது இப்போ அவங்க போர்க்குரல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆட்சியில் கூட்டணி வேணும், திமுக ஆட்சி வகித்தால் வெற்றி பெற்று வந்தால், அது வெற்றி பெற்று வரும்போது வேற, வெற்றி பெற்று வந்தால் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், கூடுதல் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி 60 சீட்டு வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் இன்னும் வந்து எதிர்க்க உங்களுக்கு வந்து லாலி பாடிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டுல அவனியாபுரம் அலங்காரம் பாலமேடு ஜல்லிக்கட்டுல கிராம கமிட்டி தான் நடத்தணும்னு ஒரு முன்னுரிமை கொடுக்குறோன்றாங்க. ஒரு அரசு வந்து கையகப்படுத்தி பண்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அதான் இது இந்த வணிக வரித்துறை அமைச்சர் செய்கிற மோசமான நடவடிக்கை. அந்த ஊர் கமிட்டிக்கு மரியாதையே இதுதான். அந்த ஊர் மக்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்குன்னு. காலங்காலமாக நம் பாரம்பரியமாக நடத்தி வர்றாங்க. நம்ம ராஜசேகர் கூட அந்த ஜல்லிக்கட்டுடைய இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜசேகர் அவர்கள் அவரே வந்து அம்மாட்ட போராடி அம்மாட்ட கேட்டு எங்கள் அரசு தான் இந்த ஜல்லிக்கட்டை நிறுத்தினது திமுக அரசு. எவ்வளோ வேடிக்கை பாருங்கள். மத்திய அரசு வனவிலங்குல இந்த காளையை சேர்த்துட்டாங்க. அன்றைக்கு மத்திய அரசு சேர்க்கும்போது இவங்க ஒன்றுமே செய்யலை, கலைஞர் ஒன்றுமே பேசலை வைக்கலை, மத்திய அமைச்சர்களும் வாய் திறக்கலை. அப்புறம் ஜல்லிக்கட்டை நிறுத்தின பிறகு மக்கள் போராட்டம் தன்னெழுச்சியாக போராட்டம் வந்தது. உலகமே பாராட்டிய தமிழுடைய உணர்வுகளை, அப்படி உணர்வுகளை பாராட்டிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை போய் மோடிஜிட்ட சொல்லி பேசி வாங்கினது அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. அப்போ கூட நடக்கும்போது கூட அந்த ஊர் கமிட்டி தான் நடத்துனாங்க. ஆனால் இந்த வருஷம்தான் புதுசாக அது நம்மளுடைய வணிக வரித்துறை அமைச்சர் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் தான். இங்கே வந்து அதை வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக திமுக அமைச்சர் இந்த மாதிரி செயல்பட்டதை இன்னைக்கு ஊர் கிராம மக்கள் பூரா எதிர்க்கிறாங்க என்பதுதான். அதுவும் ரெண்டாவது, அதில் ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி இந்த காளை வளர்ப்போர் சங்கங்கள் வேறு போராட்டம் பண்ணுறாங்க. 1000 ரூபா 1000 ரூபா காளை வளர்ப்பவர்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு காளையை தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலை. இப்போ முதலமைச்சர் வர்றாரு, துணை முதலமைச்சரும் வர்றாங்க அலங்காநல்லூருக்கு. நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்போ வரும்போது எல்லோரும் கேட்க போகிறாங்க, காளை வளர்ப்போர் சங்கம்லாம் எங்கே நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறேன்னே இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, இப்போ கூட இறுதி கட்டத்தில் கூட கொடுக்கலன்னு கேட்க போகிறாங்க.
ஆக எது எடுத்தாலும் திமுக ஆட்சியில் விரண்ட பாதங்கள் மக்களுக்கு எதிரான போக்கு தான் நீடிக்கிறது. எனவே இதை மாற்றுவதற்கு தான் 2026இல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியில் மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சியில் அமர்வார். சரி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.